பிரபாகரனினுடைய சொந்த அண்ணன் மகன், கூட பிறந்த அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் என்பவர் ஊடகங்களுக்கு ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அதுதான் பெரிய அதிர்ச்சியை, பெரும் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பெரிய அணுகுண்டை தூக்கி போட்ட மாதிரி போட்டிருக்கிறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். ஆனால் பிரபாகரனின் சொந்த அண்ணன் மகனே அதை இப்பொழுது சொல்லியிருப்பது தான் ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன சொல்லியிருக்கிறார் கார்த்திக் மனோகரன், பிரபாகரனுடைய சொந்த அண்ணன் மகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமான் சொல்லுவது அனைத்தும் பொய், சீமான் ஒரு டுபாக்கூர், சீமான் ஒரு ஃபோர்ஜரி, சீமானை நம்பாதீங்க என்று வெளிப்படையாக நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு அவர் பேட்டி அளித்திருக்கிறார். அந்த முழு பேட்டியினுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அப்புறமா பார்த்துக்குங்க. அந்த பேட்டியினுடைய சாரத்தை நான் உங்களுக்கு இதில் விவரிக்கிறேன். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு பேட்டிங்க. சீமான் எங்கெல்லாம் பொய் சொன்னார், சீமானுக்கு எங்கிருந்து நிதி வருகிறது, அருணா ஆன்டி யார் உள்ளிட்ட அனைத்தையும் வந்து விரிவாக புட்டு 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 வைத்திருக்கிறார் இந்த பேட்டியில். இந்த பேட்டி மிக மிக முக்கியமானதொரு பேட்டி, சீமானின் முகத்திரையை கிழிக்கும் பேட்டி. இதை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி கேளுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. தொடர்ந்து எங்களோடு பயணிங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். சீமான் ஒரு டுபாக்கூர், ஃபோர்ஜரி, பொய்யர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதை விட்டுருங்க. சீமான் ஈழத்தில் போய் சொன்ன கதைகள் இருக்குல்ல, இந்த கதைகளை பற்றி இது உண்மையா பொய்யான்னு பல வாதங்கள் நடந்துச்சுல்ல, அது எல்லாம் நமக்கு பொய்ன்னு தெரியும். ஆனாலும் சம்பந்தப்பட்டவர்கள் ஏன் பேச மறுக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை முதலில் எழுப்பியது Tamil Kelvi. நான் தான் தொடர்ந்து எழுப்பினேன். அதுவும் இந்த ஒரு வாரமாக இது வந்து உள்ளபடியே கார்த்திக் மனோகரனுடைய பேட்டிக்கு நான் வந்து அன்பு சகோதரர் கார்த்திக் மனோகரன் அவர்களுக்கு தமிழ் கேள்வியின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை சொல்கிறேன். நெஞ்சம் நிறைந்த நன்றி. ஏன்னா ஒரு வீரம் செறிந்த ஒரு தியாக, அவ்வளோ பெரிய தியாகத்தை செய்த இல்லையா, ஒரு போர்க்குணம் கொண்ட ஒரு குடும்பம் அது. அந்த போராளிகள் அவர்கள் எப்பொழுதும் சரியாக பயணிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத இன்றைக்கு மீண்டும் நிரூபித்திருக்கிறது கார்த்திக் மனோகரனுடைய இந்த பேட்டி. அதனால நான் முதல்ல அவருக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை சொல்றேன். இந்த இது உள்ளபடியே தமிழ் கேள்விக்கு கிடைத்த வெற்றி. ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க தமிழ் கேள்வியை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும், நான் தான் முதல்ல ஒரு கேள்வி எழுப்ப ஆரம்பித்தேன். பெரியாரோடு பிரபாகரனை சம்பந்தம் இல்லாமல் எதிரியா நிறுத்தி சம்ம பெரு பிரபாகரனுக்கு எதிரி சிங்கள பேரினவாதம். நீ சிங்கள பேரினவாதத்தை விட்டுட்டு பெரியாரா பிரபாகரனான்னு கேட்டேன்னா நான் இப்படி கேட்பேன், பிரபாகரனால் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு விளைந்த நன்மை என்ன? இந்த கேள்வியை முதல்ல துணிச்சலோடு முன்வைத்தது Tamil Kelvi தான். பிரபாகரனை நான் எந்த இடத்தையும் குறை மதிப்பீடு செய்யல. பிரபாகரன் மாவீரன், மாற்று கருத்து இல்லை. ஈழத்தமிழர்களுக்காக போராடினார், மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு பிரபாகரனால் விளைந்த நன்மை என்ன? பெரியாரை நீ தொட்டேன்னா நாங்கள் அங்கே கேட்போம் கேள்வின்னு அடித்த உடனே அல்லது பிரபாகரனை பற்றி சொல்லக்கூடிய கதைகள், சீமான் பிரபாகரனை வந்து டீக்ரேட் பண்றாரு, பிரபாகரனை வந்து ஒரு பெரிய என்னது ஒரு ஒரு உணவு பிரியர் போல காட்டுகிறார், இதை பற்றி ஏன் யாரும் பேச மறுக்கிறீர்கள்? அப்போ சீமான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பிங்க ஒரு இளைய பட்டாளம் வந்து என்ன ஆகுது, அவரை நம்பி சீரழிகிறது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டையும் சீரழிக்கிறாங்க அப்படின்னு நான் சீற்றத்தோடு எழுப்பிய கேள்விக்கு இன்றைக்கு விடை கிடைத்திருக்கிறது. அருமை சகோதரர் கார்த்திக் மனோகரன் அவருடைய பதில். அதில் அவர் நிறைய விஷயத்தை புட்டு புட்டு வைக்கிறார். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். எனக்கு உள்ளபடி அந்த பேட்டியில் பேட்டியில் நான் வந்து ரொம்ப, அதாவது அப்படி எனக்கு ஒரு மரியாதை வந்துச்சுன்னு வைங்களேன். அது அதுக்கு ஒரு இடம் ரொம்ப முக்கியமான இடங்க. நீங்கள் விடுதலை புலிகளும் போராளிகளும் எப்படி இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த இந்த ஃப்ராடு சீமான் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அந்த ரெண்டுக்கும் ஒப்பிட்ட பாருங்கள். கார்த்திக் மனோகரன் சொல்கிறாரு, எங்களுக்கு சீமான் மீது முதன் முதலில் எப்பொழுது கோபம் வந்தது தெரியுமா? அதன் பிறகு நாங்கள் சீமானுடைய வீடியோக்கள் பார்ப்பதையே விட்டு விட்டோங்கிறார். எப்போ அந்த கோபம் வந்துச்சு தெரியுமா? அவர் சொல்றாரு, அதுதான் உண்மையான போராளிங்க, உண்மையான போராளி. அவர் சொல்றாரு, சிங்கள பெண்களை நான் பாலியல் ரீதியாக வல்லுறவு செய்வேன் என்று யார் சொன்னா? சீமான் ஒரு மேடையில் பேசுறான். சிங்கள பெண்களை கற்பழிப்பேன் அப்படின்னு சீமான் வந்து மேடையில் பேசினாங்க. இதை பார்த்துட்டு சி, இவன் ஒரு மனிதா என்று நினைத்தோம் என்று அந்த சகோதரர் பேசுகிறார். உள்ளபடியே நான் வந்து இது இதுதான் உண்மையான போராளிகள். உண்மையான போராளி யாரை எதிர்த்து போராடுவாங்க தெரியுமா? சிங்கள பேரினவாத இராணுவத்தை எதிர்த்து போராடுவாங்க. இராணுவத்தினரை எதிர்த்து சண்டை செய்வாங்களே தவிர அவங்க வீட்டில் இருக்கிற பொம்பளை பிள்ளையில போய் என்ன செய்ய மாட்டாங்க. அப்ப சீமான் புத்தியெல்லாம் எங்க போகுது? எங்க போனாலும் அங்கே ஏதாவது ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குமா, அவன் அவளை போய் வந்து கையை பிடிச்சிருக்கலாமா, பாலியல் வல்லுறவு செய்யலாமாங்கிற புத்தியோட தான் நீ சுத்தி இருக்க. அப்ப சிங்கள பெண்களை உனக்கு என்ன செய்யணும்? இது எவ்வளவு கேவலமான புத்தி. இதை புலிகள் என்கரேஜ் பண்ணல, போராளிகள் என்கரேஜ் பண்ணல. கார்த்திக் மனோகரன் சொல்லுகிறார், அவருடைய தந்தையார் சொன்னாராம், சி இவன் ஒரு மனிதனா அப்படின்னு சொன்னார். எவ்வளவு ஒழுக்கமான ஒரு அமைப்பு, எவ்வளவு ஒரு போர்க்குணம் கொண்ட ஒரு அமைப்பு, இதன் பெயரை சொல்லி இவன் இப்படி ஒழுக்கம் கெட்ட வேலைகளை செய்கிறானே என்று கொந்தளித்து போனோம் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ நெறியாளர் வந்து அவர்கிட்ட கேட்கிறாரு, பாலசக்திவேல் கேட்கிறாரு, ஐயா நீங்க இந்த ஆமகரி சாப்பிட்டேன் அதெல்லாம் சொல்றாரே அது உண்மையா அப்படின்னு. எல்லாம் பொய், அத்தனையும் பொய். இவர் பார்த்ததே மிகச்சில நிமிடங்கள். ஒருவேளை இவர் போட்டோ எடுத்திருக்கலாம், ஆனால் இவருக்கு போட்டோ கொடுக்கப்படவில்லை என்பது உண்மை. இந்த போட்டோ இவர் பிரபாகரனோடு இருப்பது போன்ற போட்டோ சித்தரிக்கப்பட்டதுதான். பிரபாகரனை இவர் பார்த்தது மிகச்சில நிமிடங்கள், மிகச்சில நிமிடங்கள். மொத்தம் அந்த ப்ராசஸ், அந்த செக்கிங் ப்ராசஸ், அவர் போகிறது எல்லாம் சேர்த்து செக்யூரிட்டி ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு மொத்தமாக அவர் பிரபாகரனை போய் பக்கத்தில் அதிகமாக ஒரு ரெண்டு நிமிடம் கூட நின்றுருக்க மாட்டார். இந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ள நீ என்னெல்லாம்டா கதை விட்டுட்ட?
ஈழப் போராட்டத்தை என்னிடம்தான் கையளித்தார் பிரபாகரன் என்று சொல்லிவிட்டாயே. அதை அவர் சொல்றாரு, பிரபாகரனுடைய அண்ணன் மகன் சொல்கிறார், இல்லை அப்படிலாம் கிடையவே கிடையாது, சித்தப்பா அப்படி ஒருபோதும் சொல்லவில்லை அப்படிங்கிறார். யார? பிரபாகரன் சொல்றார். சரிங்க, இப்படிலாம் சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்போ எப்படிங்க இப்படி இப்படி எப்படிங்க ஒருத்தன் கற்பனையில் இப்படிலாம் சொல்லிட முடியுமா என்று சொல்லும்போது அதுக்கு லாஜிக்காக ஒரு பதில் சொன்னார் அவர். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ சீமான் வந்து இது இந்த பாபநாசம் திரைப்படம் பார்த்துருக்கீங்களா? பாபநாசம் திரைப்படம் மாதிரியே சீமான் ஒரு கதை விட்டுருக்கான். என்ன நடந்திருக்குன்னு அவர் தெளிவாக சொல்றாரு கார்த்திக். இவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார் ஒரு வாட்டி, யாரு? சீமான். அங்க பிரபாகரனுடைய குடும்பத்தினரை சந்திருக்கிறார். பிரபாகரனுடைய குடும்பத்தினர்னா அவங்க அருமை சகோதரி மதிவதனி அவர்களுடைய குடும்பத்தினர், அவங்கள சந்திச்சிருக்கிறார். சந்திக்கும் போது அவங்களோடு கேட்கிறார், எப்படி இருப்பீங்க அங்கே, என்ன யாது எப்படி எப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த புட்டு சாப்பிடுவோம், இந்த மாதிரி இட்லி கறின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா, எங்கள் ஊரில் இது ஃபேமஸ். இப்போ நான் ஏன்ட்ட கேட்டிங்கன்னா நான் எங்கள் ஊரில் ஏதாவது ஃபேமஸும் இல்லை. திருநெல்வேலியில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் பொங்கல் அன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டேன். பொங்கல் அன்னைக்கு நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறேன். இந்த மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய பால்ய நாட்களில் என்னெல்லாம் சாப்பிட்டோம், புட்டு சாப்பிடுவோம், இந்த இதை சாப்பிட்டோம், அதை சாப்பிட்டோம், இதை சாப்பிட்டோம் இப்படின்னு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இந்த ஆள் இதெல்லாம் கேட்டுக்கிறான். ம் ஓகே ஓகே இதெல்லாம் சாப்பிட்றியா, ஓகே ரைட். இப்போ வந்து கதை விட்றான். அண்ணன் எனக்கு புட்டு அவித்து வைத்தார், அண்ணன் எனக்கு குழா புட்டு செஞ்சு கொடுத்தார், அண்ணன் எனக்கு வந்து நண்டு வறுத்து கொடுத்தார், ஆமை பொறிச்சு கொடுத்தார்னு அவங்க என்னெல்லாம் சொன்னார்களோ அவர்கள் சாப்பிட்டதாக, அதுவும் போர்க்களத்தில் யாரும் சாப்பிட்ருப்பாங்க. அவங்க அவங்க என்னைக்கோ நடந்ததை சொல்லியிருப்பாங்க, எங்கள் ஊரில் அது ஃபேமஸுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு வந்து இவனுக்கு உட்கார்ந்து எல்லாரும் சமைச்சு கொடுத்த மாதிரியே கதை விட்டு ஏமாத்திருக்கான். இது எல்லாத்தையும் அவர் இன்னைக்கு அந்த பேட்டியில் தோல் உரித்து விட்டார் கார்த்திக் மனோகரன். ரவ ரவையாக உரிச்சிட்டார். அப்புறம் ரொம்ப முக்கியம், இப்போ நீங்கள் இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். நான் ஏன் நல்லா கவனிச்சுங்க Tamil Kelvi சொந்தங்களே, ரொம்ப முக்கியமான இடம். ஏன் சீமான சிங்கள கைக்கூலின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ எது விவாத பொருளாக இருக்கணும் நல்லா கவனிங்க. ஈழப்போர் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு? ஈழத்தமிழர்களுக்கு ஏதேனும் அங்கே விடி விடிவு காலம் பிறந்து விட்டதா? இல்லை. ஈழத்தில் நடைபெற்றது இனப்படுகொலை அப்படின்னு சொல்லி ஐநாவில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அந்த இனப்படுகொலை விசாரணை அங்கே நடத்தணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது நடந்துச்சா? இல்லை. இதற்கான முயற்சிகளை யாரெல்லாம் எடுக்கிறா? ஐயா வைகோ எடுக்கிறாரு, நம்ம தம தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் எடுக்கிறார், மே பதினேழு இயக்கம் அவங்களால முடிந்த பங்களிப்பை ஒரு பக்கம் செய்கிறாங்க. கொளத்தூர்மணி தோழர், கோவை ராமகிருஷ்ணன் தோழர், மதிமுக பொதுச் செயலாளர் ஐயா வைகோ, இப்படி இந்த கட்சிகள் எல்லாம் அங்கே நடைபெற்றது இனப்படுகொலை அப்படிங்கிறத நோக்கி நகர்த்துவது, ஒரு ரெஃபரண்டம் நடத்தி ஒரு வாக்கெடுப்பு நடத்தி தனி ஈழத்தை பெற்றுத்தர முடியுமா என்பதை பற்றியெல்லாம் இவர்கள் சிந்தித்து அதை நோக்கி காய்களை நகர்த்தலாம் என்று நினைத்த பொழுது சீமான் அதை முற்றிலும் மடைமாற்றி இந்த இந்த நீங்க மனசாட்சிப்படி இதை பல நாடுகளிலிருந்து பார்க்கக்கூடிய ஈழத்தமிழ் உறவுகளே, சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அன்பு சகோதரர்களே, நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கட்ட போருக்கு பிறகு இதுதானே விவாத பொருள் ஆயிருக்கணும். இது விவாத பொருளா ஏன் மாறல? நீங்க போரினால் பாதிக்கப்பட்டு புலம்பெயர்ந்து பல நாடுகளில் இருக்கிறீர்கள். போராளி குழுக்களில் இருந்தவர்கள் வெளிப்படையாக வெளியில் வந்து உங்களால் பணியாற்ற முடியாத ஒரு இக்கட்டு உங்களுக்கு இருக்குது. உங்க நிலைமை எனக்கு புரியுது. ஈழத்தில் இருப்பவர்கள் போரினால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து பெரும் துயரத்தில் இருக்கிறார்கள். அவர்களால் மீண்டு வருவதே பெரும் சிரமம், பொருளாதார சிக்கல். அவங்களாலும் இதை பேச முடியாது, அவங்களும் நெருக்கடிக்குள்ள இருக்காங்க, புரியுது. தமிழ்நாட்டு தமிழர்கள் இதை பேசியிருக்கணும் தானே, அதைத்தானே பேசியிருப்போம். ஏன் பேச விடாம செஞ்சது யாருன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. யாரு? சீமான். இதை பேசாம முழுக்க என்ன கதையை நோக்கி திருப்பி ஈழத்தை, ஈழ பிரச்சனை முழுக்க எங்க கொண்டு போய் நிப்பாட்டிட்டாரு? ஈழத்திற்கு பிரச்சனை சிங்கள இராணுவமோ சிங்கள பேரினவாதமோ அல்ல, ஈழத்திற்கு பிரச்சனையே தெலுங்குன்னு கொண்டு போய் தெலுங்குல கொண்டு போய் நிப்பாட்டார். தெலுங்குக்கும் ஈழத்துக்குமா பிரச்சனை? அப்படி கொண்டு போய் நிப்பாட்டினார். இப்ப மொத்த கதையும் திருப்பி விட்டுட்டாரா? இப்ப நம்ம எதை பத்தி பேசணும்? ஈழத்தமிழருடைய வாழ்வு என்னாச்சு, அங்கே தனி ஈழம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கா இல்லையா, இதை தான் விவாதிக்கணும். ஆனால் நம்ம எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்? சீமான் சொன்னது உண்மையா பொய்யான்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல இப்ப வெற்றி பெற்றது யாரு? சிங்களம். அப்போ சிங்கள இராணுவத்தினுடைய சிங்கள அரசினுடைய கைக்கூலியாக அவர்கள் போட்டு கொடுத்த திட்டத்தை மிகச் செவ்வனே முடித்து விட்டார் சீமான். இதான் உண்மை, இதான் ஃபேக்ட். சிங்கள கைக்கூலி சீமான். இப்ப எதை இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பிரபாகரனினுடைய அண்ணன் மகன் வந்து உடைந்து பேச வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டாச்சு. இப்ப என்ன நடக்கும்? இதுக்கு அப்புறமும் சீமானை ஆதரிக்கக்கூடிய சில புலம்பெயர் தமிழர்கள் இருப்பார்கள், ஈழத்தமிழர்கள் இருப்பார்கள். இப்ப அவங்க ஒரு அணியா பிரிவாங்க, சீமானுக்கு எதிராக ஒரு டீம் பிரியும். ஒன்றுபட்டு நின்ற ஈழத்தமிழர்களை, ஒன்றுபட்டு நின்ற போராளிகளை சீமான் உடைச்சிட்டாரா? நடந்துடுச்சா? இன்னைக்கு அந்த சகோதரருடைய பேட்டிலே அது நடக்குது. கார்த்திக் மனோகரன் பேட்டியில சொல்றாரு, அருணா ஆண்டி அருணா ஆண்டின்னு ஒரு சகோதரியை பற்றி குறி குறிப்பிடுகிறார். அந்த அருணா ஆண்டியினுடைய ஆதரவால் தான் சீமானுக்கு இவ்வளவு பணம் வருது, அவங்க மூலம்தான் இவ்வளவு காசு கிடைக்குது அப்படின்னு அந்த பேட்டியில சொல்றாரு. அந்த அருணா ஆண்டி என்பவர் யார் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, அருமை சகோதரி நம்முடைய மதிவதனி அவர்கள். யாரு? பிரபாகரன் அவருடைய மனைவி வாழ்வினையர் மதிவதனி அவர்களுடைய சொந்த சகோதரி தான் மரியாதைக்குரிய இந்த அருணா அவர்கள். அவர் அவர் அவங்கள தான் அவர் வந்து என்ன குறிப்பிடுறாரு, அருணா ஆண்டி அப்படின்னு குறிப்பிடுறாரு அந்த பேட்டியில. அந்த அருணா ஆண்டி அப்படின்னு இவர் குறிப்பிடுறாரு பாருங்க கார்த்திக் மனோகரன். அந்த சகோதரியோடு இவர் வந்து தொலைபேசியில் பேசி ஒவ்வொரு முறையும் இங்கே தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது, அண்ணி நீங்கள் சொன்னால்தான் சரியாக இருக்கும், கொஞ்சம் சொல்லுங்கள் என்று சொல்லி புலம்பெயர் ஈழத் தமிழர்களிடமிருந்து பெரும் பெருவாரியாக ஏராளமான நிதிகளை இவர் பெறுகிறார் சீமான்.
அவங்க சகோதரி அருணா அவர்கள் என்ன செய்யறாங்களா அப்படின்னா, இவர் சொன்ன உடனே என்னுடைய கருத்துல கார்த்திக் மனோகரன் சொல்றாரு, புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை கூப்பிட்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒருத்தரை குறித்துறாங்க. ஈழத்துல ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து லண்டன், கனடா போன்ற நாடுகளில் இருக்கிறார்கள் அல்லவா, அவங்கள கூப்பிட்டு இந்த பாருங்க, இந்த தொகுதி செலவு உங்களுடையது, இந்த தொகுதி செலவு உங்களுடையது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. புலிகளுடைய ஒரு பெரும் பணம் இன்னும் பன்னாடுகளில், உலக நாடுகளில் என்ன ஆயிட்டு இருக்கு, சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அந்த பணத்திலிருந்து இதெல்லாம் எடுத்து யாருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க? சீமானுக்கு செலவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கார்த்திக் மனோகரன் சொல்கிறார். நான் இதை சொல்லுகின்ற பொழுது உள்ளபடியே வேதனையோடு தான் சொல்றேன், நான் இதற்கு பேச விரும்பல. ஆனால் அருமை சகோதரர் கார்த்திக் மனோகரன் அந்த பேட்டியில சொன்னதுனால சொல்றேன். சீமான் என்ற ஒரு பொய்யர், ஒரு ஃப்ராடு பண்ண வேலை இன்னைக்கு எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு தெரியுமா? எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு தெரியுமா? அவர் அவர் கார்த்திக் மனோகரன் சொல்றார், அருணா ஆண்டியும் அவருடைய கணவரும் விவாகரத்து செய்து விட்டார்கள் அப்படிங்கிறார். காரணம் இந்த சீமான்கிறார். அவர் சொன்ன பேட்டி கீழே இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, லிங்க்ல இருக்கு, நீங்க பாருங்க. என்னடா பிரச்சனைன்னு கேட்டா, அந்த சகோதரி அருணா அவர்கள் சீமானை நம்புகிறார். அவருடைய கணவருக்கு சீமானினுடைய நடவடிக்கைகளில் பிடித்தமில்லை. அவன் ஒரு ஒழுக்கம் கெட்டவன், பொய்யன், அவன் அவன் அவன்கிட்ட ஏன் நம்ம வந்து பேசணும் அப்படின்னு. இவர் அதிகாலை இங்க இந்திய நேரத்துக்கு ஆறு ஆறே ஆறு ஆறே காலுக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறானா சீமான். அவங்களுக்கு அது நள்ளிரவு ரெண்டு ரெண்டரை ரெண்டு ரெண்டரைக்கு அவங்க ஃபோனில் எடுத்து பேசினது மட்டும் இல்லாமல் அவருடைய கணவரையும் எழுப்பி நீங்களும் சீமானுக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க அப்படின்னு சகோதரி அருணா அவர்கள் சொல்லுவாராம். இவருக்கு அதில் கடுப்பாகி, என்ன இது ஒம்பா பூஜை, நைட்டு ரெண்டு மணிக்கு அவன் ஃபோனை பண்ணி உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கான், ரூபாயை கேட்டுக்கிட்டு இருக்கான், இது கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இருவரும் இன்றைக்கு விவாகரத்து செய்யக்கூடிய நிலைக்கு போய்விட்டது என்று கார்த்திக் மனோகரன் அந்த பேட்டியில் சொல்லுகிறார். நான் மிகுந்த மனவேதனையோடு சொல்றேன், இதுல எது சரி எது தப்பு எது உண்மையெல்லாம் விட்டுருங்க நண்பர்களே. நான் நான் சீரியஸாக கேட்குறேன், தயவு செய்து இந்த ஒரு வார்த்தைக்கு பதில் சொல்லுங்க. இதுவா இன்னைக்கு விவாத பொருள்? இப்ப நானே இதுவா பேசணும் இன்னைக்கு? இல்ல, பேச வேண்டியது எது? ஈழத்தமிழர்கள் சார்ந்து பேசணும்னா கூட பேச வேண்டிய செய்தி எது? அவருடைய வலி, அவருடைய வேதனை, அதைத்தானே பேசணும். அப்ப நீ எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற சீமான்? பிரச்சனை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிட்ட நீ? பிரபாகரன் வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கலை பொதுவெளியில் பேசக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து நீ நிப்பாட்டி விட்டுட்டேன்னா இதெல்லாம் என்ன நியாயம்? பொது வாக்கெடுத்த வாக்கெடுப்பை பற்றி பேச்சில்லை. அப்ப நீ சொன்ன தொடர் பொய்களினுடைய விளைவு இன்னைக்கு இது வந்து நிக்குது. மா இப்ப நான் எழுதி தர்றேன். இப்ப நான் என்ன சொல்றேன், அருமை சகோதரர் கார்த்திக் மனோகரன் பிரபாகரனுடைய சொந்த அண்ணன் மகன், நீங்கள் சொன்னது அத்தனையும் பொய் என்று தோலுரித்து விட்டார் உங்களை. இப்ப அவரை என்ன சொல்ல போறீங்க? அவரையும் திராவிட கைக்கூலின்னு சொல்லுவீங்களா? என்னன்னு சொல்லுவீங்க அவரை?
பிரபாகரனே நேரில் வந்து சொன்னாலும், நான் எழுதி தட்டுமா? நான் சொல்றேன், ஒருவேளை பிரபாகரனே நேரில் வந்து, ஒருவேளை அப்படி ஒன்று நடந்து பிரபாகரனே நேரில் வந்து சீமான் சொன்னது பொய் அப்படின்னு சொன்னா, இங்க ஒரு கூட்டம் சொல்லும், இவர் பிரபாகரனே இல்லைன்று, இவர் இவர் பிரபாகரன் இல்லை, பிரபாகரன் ஒரிஜினல் பிரபாகரனுக்கு இதெல்லாம் தெரியுங்கம்பாங்க. யோ இல்லையா, நான் தான் ஒரிஜினல் பிரபாகரன். ஒருவேளை ஒரிஜினல் பிரபாகரனே வந்து சொன்னாலும் சீமான்ட்ட போய் இப்போ இப்படி ஒரு கற்பனை படிங்க, பிரபாகரன் வந்து சொல்லிட்டாரு, சீமான் சொல்வதெல்லாம் பொய்யுங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்கன்னு பிரபாகரன் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் பத்திரிகையாளர்கள், நம்ம பத்திரிகையாளர்கள் தான் இதான வேலை, வேற அவர்கிட்ட ஒன்றும் கேள்விலாம் கேட்க மாட்டாங்க ஆக்கப்பூர்வமா. இவர் சொன்னாரேன்னு இவர்கிட்ட கேட்பாங்க, அவர் சொன்னாரேன்னு அவர்கிட்ட கேட்பாங்க. இதான் ஒரு வாரமாக சீமான்ட்ட நடந்துட்டு இருக்கு. சீமான் என்னத்தை வாந்தி எடுத்தாலும் அதை அப்படியே வாரி எடுத்துட்டு வர்றது அதான் நடக்குது. அவர்கிட்ட போய் கேட்பாங்க, என்னன்னு, பிரபாகரன் வந்திருக்கிறார், அவர் இவ்வாறு சொல்லியிருக்கிறார், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? சீமான், அதை விடுங்க, அது இவ்வளோதான் பதில், அதை விடுங்க, அது அண்ணன் அண்ணன் சில காரணங்களுக்காக அது சொல்லுவாங்க, அது எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் தான் தெரியும் அது நடந்ததுன்னு. அப்பவும் வெக்கமில்லாமல் போய் சொல்லுவான், என்னத்தையா சிரிச்சுட்டு நீங்களும் அதை வாங்கிட்டு வருவீங்க. இதுதான் நடக்கும். பிரபாகரனே வந்து சொன்னாலும் நம்ப முடியாத ஒரு சூழலுக்கு ஒரு ஒரு கூட்டத்தை மழுங்கடித்து மூளைச்சலவை செய்து மடைமாற்றம் செய்து வைத்திருக்கிறார் சீமான். நான் ஒன்று எழுதி தர்றேங்க, சீமானுக்கு நீங்கள் புலம்பெயர் தமிழர்கள் இவ்வளவு பணம் கொடுக்குறீங்கன்னு இன்னைக்கு அவர் சொல்றார், கார்த்திக் மனோகரன். இவ்வளவு பணம் கொடுக்குறீங்கல்ல, ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், ஒருபோதும் அவர் வெற்றி பெற முடியாது. அதையும் அந்த சகோதரர் தெளிவாகவே சொல்லிட்டார் கார்த்திக் மனோகரன். ஒருவேளை வெற்றி பெற்று சீமான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு கூட வச்சுக்குங்க, தனி ஈழம் கிடைச்சிருமா? சீமானுக்கு நீங்கள் செலவழிப்பதால் தனி ஈழத்திற்கு என்ன லாபம்னு மட்டும் எனக்கு சொல்லுங்க. தனி ஈழத்திற்கும் ஈழப் போராட்டத்திற்கும் சீமான் இங்கே வெற்றி பெறுவதற்கும் அல்லது சீமானுடைய அரசியல் வளருவதற்கும் ஏதேனும் ஒரு தொடர்பு இருக்கா? ஏதாவது சாத்தியமா? அது வாய்ப்பே இல்லை. அப்ப நீங்க எதுக்கு தண்டமா அவருக்கு காசு கொடுத்துட்டு இருக்கீங்க? அவர் உங்களை சிறுமைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார், புலிகளை சிறுமைப்படுத்துகிறார், பிரபாகரனை சிறுமைப்படுத்துகிறார், ஏன் இல்லையா? சரி, ஏதாவது கேள்விகளுக்கு ப்ராப்பராக பதில் இருக்கா அப்படின்னா, இப்போ இதை நேற்று புதிய தலைமுறை விவாதத்தில் அருமை சகோதரர் சுகுணா திவாகர் அவர்கள் ரொம்ப பிரமாதமாக ஒன்று வாதங்களை வச்சார். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், தெளிவாக வாதங்களை வச்சார். அதில் ஒரு வாதம் வைக்கிறார், பிரபாகரன் பெரியாரிஸ்ட் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை தரவுகளோடு வர்றார். திரு ரமேஷ் அவர்கள், ரமேஷ்னு அங்கே ஒருத்தர் இருந்தார், அவர் தான் அந்த நூலகம் உள்ளிட்டவற்றை நிர்வகிக்கக்கூடியவர். அவர் பெரியாரிஸ்ட், அவரிடம்தான் அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அங்கே பெரியாரிய மார்க்சிய வகுப்புகள் நடத்தப்பட்டன. மார்க்சிய வகுப்புகளை நடத்தியது யார், பெரியாரிய வகுப்புகளை நடத்தியது யார் என்று பெயரோட ஆதாரங்களோட அவர் நேற்று முன்னாடி முன்னாடி வச்சிட்டார். அப்போ விடுதலை புலிகள் அமைப்புக்குள் பெரியாரிய வகுப்புகள் நடத்தப்பட்டிருக்கின்றன, மார்க்சிய வகுப்புகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அவர் நேற்று ஆதாரத்தோடு வைக்கிறார். நீங்க ஒன்று புரிஞ்சுங்க. இன்னொரு கேள்வி கேட்டார், மற்ற மற்ற ஆதாரத்தை விடுங்க, சீமான் சொன்ன ஆதாரத்தை எடுத்து பேசுவோம். சீமான் இங்கேருந்து வந்த உடனே விகடன்ல சீமான் ஒரு பேட்டி வருது, கண்டேன் பிரபாகரனை அப்படின்னு போட்டு. அந்த பேட்டியில சீமான் சொன்னதை அவர் நினைவுபடுத்துறார். சுகுணா திவாகர் அப்பொழுது விகடனில் பணியாற்றியவர். அவர் சொல்றாரு, சீமான் தான் சொல்றாராம், அங்க வந்து ஒரு கரும்புலியினுடைய கையில வந்து கயிறு பார்த்தாராம், சாமி கயிறு. உடனே அவர் சொன்னாராம், நீங்க கரும்புலி, நீங்க வந்து தற்கொலைப்பட தாக்குதல் மாதிரி தான், நீங்க எப்போனாலும் சாகிறதுக்கு தயாராகக்கூடியவங்க, ஏன் கையில கயிறு கட்டியிருக்கீங்க? சாமி உங்க ஆயில கூட்ட வேண்டும் என்றா? நீங்க சாகணும்னு தானே கையில கயிறு கட்டிட்டு போராடுறீங்க, இது கழுத்துல சைனடை கட்டிக்கிட்டு இப்போ கையில கயிறு கட்டிருக்கீங்க, சாமி உங்களை காப்பாத்துன்னு நினைக்கிறீங்களா என்று கரும்புலியிடம் இவர் ஒரு கேள்வி கேட்டாராம். இந்த கேள்வி எப்படியோ பிரபாகரனுக்கு தெரிந்து விட்டதான். உடனே பிரபாகரன் சீமானை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு நானும் கடவுள் நம்பிக்கையோடு தான் இருந்தேன் அப்படின்னு பிரபாகரன் சொன்னாராம் முதல்ல தொடக்கத்தில். அப்போ வந்து அவர் அவருடைய முதல் கொலை, அவர் அவர் செய்யக்கூடிய முதல் கொலை வந்து அந்த யாழ்ப்பாண மேயரை துரையப்பா. துரையப்பாவை நான் கொலை செய்ய போகின்ற பொழுது துரையப்பா கிருஷ்ணரை வழி வழிபட்டு கொண்டிருந்தார், கிருஷ்ணனை கும்பிட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் என் மனசுல என்ன தோணுச்சு தெரியுமா? நானே ஒரு கிருஷ்ணர் அவதாரம் எடுத்து அவரை கொலை செய்வதாக நினைத்து கொன்னுட்டேன் அப்படி நினைச்சேன். அதன் பிறகு நான் பழனி கோயிலுக்கு போனேன், ஏராளமான கோயிலுக்கெல்லாம் போவேன். ஆனால் அவருடைய நெருங்கிய என்ன நெருங்கிய படை வீரர் கேணல் ஒருவர் கொல்லப்பட்ட போது அப்பொழுது நான் அன்னையிலேருந்து என்ன செஞ்சேன், நான் வந்து சாமி கும்பிட்றதே விட்டுட்டேன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது, நான் நாத்திகன் ஆகிவிட்டேன் அப்படின்னு சொல்லி பிரபாகரன் சொன்னதாக யார் பதிவு பண்ணியிருக்கிறா? சீமானே பதிவு பண்ணியிருக்கிறார். இப்போ இது இதுவும் பொய்யா? சும்மா கட்சிக்கு சொன்னியா என்ன? அப்போ நீ சொன்ன வார்த்தைகள்லேயே நீ ஸ்டாண்ட் பண்ணி உன்னால உறுதியாக நிற்க முடியல அப்படிங்கிற இடம் இருக்குல்ல. இவ்வளவு ஆதாரங்களுக்கு பிறகும் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க பெரியாரை பற்றி இதெல்லாம் விட்டுருங்க, பெரியார் அதை சொன்னாரா இதை சொன்னாரா அதெல்லாம் விட்டுருங்க. பெரியாரின் பேச்சை கேட்டு அண்ணாவின் பேச்சை கேட்ட பிள்ளைகள் நாங்கள் இங்கே துடிப்போடு போர்க்களத்தில் நிற்கிறோம் என்று பிரபாகரன் என்னிடம் சொன்னார் என்று சீமான் சொன்னார்ல, அது உண்மையா பொய்யா? அதை மட்டுமா சொல்லுங்க. சீமானிடம் பிரபாகரன் அப்படி சொன்னது உண்மைன்னா அப்ப பெரியார பிரபாகரன் ஏற்றுக்கொண்டாருன்னு அர்த்தம். அப்ப பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் எங்க முரண்பாடு வந்துச்சு இதுல? நீங்க ஏன் பெரியாரா பிரபாகரனாங்கிற கேள்வியை கொண்டு வரீங்க? யா தேவையில்லாத வேலை. தமிழ்நாட்டு அரசியல்ல பெரியாரா ஆரியமான்னு கேட்டீங்கன்னா ஒரு லாஜிக் இருக்கு. ஈழ அரசியல்ல பிரபாகரனா சிங்கள பேரினவாதமானு கேட்டால் ஒரு லாஜிக் இருக்கு. ஈழத்தில் போய் கேட்பீங்களா பெரியாரா பிரபாகரனான்னு? நான் இப்படி கேட்குறேன், ஈழத்தில் போய் கேட்பீங்களா பெரியாரா பிரபாகரனா போட்டு பார்த்துருவோமா அப்படின்னா எல்லாம் சிரிப்பான். யோ என்னையா பிரபாகரனுக்கும் பெரியாருக்கும் என்னையா பிரச்சனை, இங்கே வந்து எதுக்கா பெரியாரா பிரபாகரனான்னு கேட்க கேட்பாங்களா இல்லையா? ஏன்னா பெரியார் பேசிய அல்லது பெரியார் உழைத்ததெல்லாம் தமிழ்நாட்டு தமிழருடைய விடுதலைக்காக, ரைட்? இதை போய் ஈழத்தில் ஏன் பேசணும்? அதே தான் பெரியாரா பிரபாகரனா என்ற கேள்வி தமிழ்நாட்டுக்கு என்ன அவசியம்? அப்போ பிரபாகரனை சிறுமைப்படுத்தி, விடுதலை புலிகளை சிறுமைப்படுத்தி, விடுதலை புலிகளுடைய அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தி, ஈழ போராட்டமோ அல்லது ஈழ விடுதலைக்கான விவாதங்களோ கேள்விகளோ மீண்டும் எழுந்து விடாதபடி மழுங்கடிக்க செய்து மடைமாற்றம் செய்து அதை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு ஆர்எஸ்எஸ் சிங்களம் உங்களுக்கு ஒரு பெரும் கூலியை கொடுத்திருக்கிறது. அதற்கான வேலையை, அடியாள் வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதைத்தான் இன்றைக்கு பிரபாகரனின் அண்ணன் மகனும் தோலுரித்து காட்டி விட்டார். ஏற்கனவே ஒரு விடுதலை புலிகளைச் சேர்ந்தவரே நேரடியாக சொல்லிவிட்டார். கஜன் நேற்று முன் முன்தினம் சொல்லிவிட்டார், சீமான் சொல்வது அத்தனையும் பொய்ன்னு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு ஒன்னே ஒன்றுங்க, இந்த ஒன்னோட நான் முடிச்சிடறேன். அதாவது விடுதலை புலிகளைச் சேர்ந்த கஜன் சொல்லுகிறார் என்னன்னு, இந்த மாதிரி இப்போ சீமான் சொல்றது எல்லாம் பொய்ன்னு. பிரபாகரனுடைய சொந்த அண்ணன் மகன் சொல்லுகிறார் சீமான் சொல்றதெல்லாம் பொய்ன்னு. புலிகள் அமைப்பில் இருந்த அனந்தி சசிதரன் சொல்லுகிறார் சீமான் சொல்றதெல்லாம் பொய்ன்னு. அதுக்கு அனந்தி சசிதரனை போய் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டானுங்க. அப்போ இனி பாக்கி இருக்கிறது யாரு? பிரபாகரன் மட்டும்தான். பிரபாகரன் மட்டும்தான் அவங்க சொல்லணும் சீமான் ஒரு துபாக்கூர்னு. அப்படி சொன்னாலும் நம்ப மாட்டேன்னு ஒரு கூட்டம் உட்காந்துருக்கேல்ல, உன்னை யாராலும் திருத்த முடியாடா. உனக்கெல்லாம் ராமநாதபுரம் இந்த ராம அது என்ன ஏர்வாடி ஈர்வாடி போய் வைத்தியம் பார்த்தா தான் உண்டு. அதுக்கு மேலே என்ன பண்ணுறது? வைத்தியம் தான் பார்க்கணும், வேற என்ன பண்ணுறது? பொய்ன்னு தெரிஞ்சும் தலைகீழாகத்தான் குதிப்பான் கோட்டை சாமி இந்த மாதிரி குதிச்சேன்னா நான் என்ன பண்ணுறது? ரைட்டா? இப்போ பொய் என்று தெரிந்து கொண்டவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த நியூஸை நம்ப முடியல, ஷாக்கிங்காக இருக்குது. மூவாயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி நாளை திமுகவில் சேர இருப்பதாக தகவல். நாளை சேரலாம் அல்லது ஓரிரு நாளில் சேரலாம், அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. நான் தொடரும் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தேன்ல, நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல மாவட்டங்களிலிருந்தும் நிர்வாகிகள் வெளியில் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம், வெளியில் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வெளியில் வருவாங்க, எல்லாம் திமுகவில் இணைய இருக்கிறார்கள். சரியா? இப்போ என்னோட கேள்வி, ராஜீவ்காந்தி அவர்கள் அந்த பணியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ விரைவில் அது நடக்கும். ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த கட்சியில் மூவாயிரம் பேர் இருந்தானா அப்படிங்கிறது மட்டும்தான் ஆச்சரியம். ஒரு இருக்கலாம், ஒருவேளை மூவாயிரம் பேர் இருக்கான்னு கூட வச்சுங்களேன். மூவாயிரம் பேர் வெளியில் வந்துட்டா மீதி இருக்கிறது யாரு? மீதி இந்த கட்சியில் யார் இருப்பா? ஆ ரைட். நேற்று ஒரு ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு சீமான் வீடு முற்றுகை போராட்டம். முந்நூறு பேருன்னு போய் சொல்லிட்டு திருஞ்சான் சீமான் விட்டுருங்க. போலீஸே ஏழு எண்ணூற்றி எண்பது பேரையும் நம்ம கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணவருடைய எண்ணிக்கை அது, அதை தாண்டி நிறைய பேர் இருந்தாங்க. இல்லை ஆயிரக்கணக்கான பேர் அதில் திரண்டு இருந்தாங்க. ஆனால் சீமான் வீட்டு வாசலில் நூறு பேர் கூட இல்லை. அந்த நூறு பேருக்கும் பிரியாணி கிரியாணி போட்டு தான் கூட்டு வந்திருக்காரு. டே டே வாங்கடா டே, மட்டன் பிரியாணிலாம் போடுறேன்டா, சிக்கன் பிரியாணி போடுறேன்டா, அண்ணன் ஆமைக்கறிலாம் போடுவேன்டா, வந்து சாப்பிட்டு அண்ணனுக்கு பாதுகாப்பாக இருங்கடா, இல்லைன்னா அடிச்சு விடுவானுங்கடான்னு சொல்லி நைட்டே குரல் பதிவு போட்டு இரவே வந்து விட உறவே அப்படின்லாம் சொல்லி கெஞ்சி கூத்தாடி ஒரு நூறு பேர் வீட்டு வாசல் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த நூறு பேர் தான் சீமானும் சீமானை சுற்றி இருக்கக்கூடிய கட்சியும். இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாடு முழுக்க கட்சி காலி, கூடாரம் காலி. இனி சீமானுக்கு பிம்பிலிக்கு பிலாப்பி தான், வாய்ப்பே இல்லை ராஜா. நீங்கள் உங்கள் உங்கள் டயலாகை உங்களுக்கே சொல்லி முடிக்கிறேன். மீதம் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் தயவுசெய்து சீமானை புறக்கணியுங்கள். அவர் உங்களை கொச்சைப்படுத்துகிறார், ஒரு பெரும் போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறார், அதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லி, எனக்கு எந்த இடத்திலும் ஈழப் போராட்டத்தின் மீது ஒரு நாளும் எனக்கு குறை மதிப்பீடு வந்தது கிடையாது. மாபெரும் போராளிகள், பெரும் போராட்டம் அது. ஆனால் சீமான் உங்களை கொச்சைப்படுத்துகிறார் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் நான் சில வாதங்களை வைக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அதையும் சொல்லி நிறைவாக ஒரு வார்த்தை சொல்கிறேன். சீமான், நீங்கள் வந்து இந்த படத்தில் சொல்லுவார்ல, தப்பு பண்ணிட்டியே சிங்காரம், தப்பு பண்ணிட்டியே, நீ என்னைய தொட்டிருக்கக்கூடாது அப்படிம்பார்ல, அந்த மாதிரி சீமான் நீங்கள் தப்பு செய்து விட்டீர்கள். நீங்கள் வெங்காயம் என்று நினைத்து மிதித்தீர்கள் அல்லவா, மிதிக்கலாம் என்று நினைத்தீர்கள் அல்லவா, அது வெங்காயம் இல்லை சீமான், அது பெரும் வெடி குண்டு. அது இப்போ வெட்டிச்சு செதறிக்கிட்டு இருக்கு. பெரியாரை நீங்கள் மிதிச்சிட்டீங்க, தூள் தூளாக எல்லாரும் என்ன ஆவீங்க, தெரிச்சு ஓட போறீங்க. அதான் நடக்க போகுது என்பதை சொல்லி கருத்தியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக உங்களை நோக்கி நாங்கள் என்ன செய்வோம், கருத்தியல் ரீதியாக தொடர்ந்து கேள்விக்கணைகளை வீசுவோம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.